வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி ஒரு ஆய்வு ஜாதகம் பார்க்குறோம். இப்போ எனக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க இந்த ஜாதகர். அதாவது அரசு வேலை அப்படின்றது இவங்க ஒரு நல்ல சம்பளத்தில் நல்ல வேலையில் தனியார் துறையில் இருக்கிறாங்க. நல்ல ஒரு அறுபத்தஞ்சாயிரம் கிட்ட சம்பாதிக்கிறாங்க. ஆனாலும் எனக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேள்வி அவங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் அவனுக்கு இந்த ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு பார்க்கணும். எல்லாமே அவங்க நல்லா சம்பாதிச்சாலும் அவங்க குடும்பத்திலே வந்து அந்த ஜீன்லேயே இருக்குது. இந்த ஜாதகரோட ஜாதகத்தை பார்த்துடலாம் நம்ம. அதான் அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னா சாதாரணமாக நம்ம டிஎன்ஏ ஜோதிட முறையில் அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி அப்படின்ற இந்த சூரியனோட கர்ம பதிவு, அதுபோல் வந்து ராகுவோட கர்ம பதிவு வந்து புனர் பூசம், விசாகம், சதயம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற இருக்கிற குடும்பத்திலே அரசாங்க வேலை இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அரசு, அரசாங்கம், அரசியல் இந்த தொடர்பு வந்து இந்த நட்சத்திரங்களுக்கே உண்டு. அது இல்லாமல் நம்ம பாவங்களில் பத்தாம் பாவம் அப்படின்றது நம்ம வேலையை சொல்கிறது, பன்னெண்டாம் பாவம் சூரியனோட கர்மாவ கர்மாவை சொல்கிறது, அதுபோல் ஒன்பதாம் பாவம் அப்படின்றதும் ராகுவோட கர்மாவை சொல்கிறதால ஒம்பது, பன்னெண்டு, பத்து தொடர்பு இருந்தாலும் அது அவங்களுக்கும் அதுபோல் அரசு வேலைக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறோம். பாரம்பரிய ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சூரியன் வந்து பலமாக இருக்கிறது, பத்தாம் இடத்துக்கு சூரியன் பலமாக இருக்கிறது, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு அரசாங்க வேலைக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகரோட ஃபஸ்ட்டு அந்த கொடுப்பனை இவங்க ஜீன்லேயே இருக்குங்க. அதாவது இவங்க வந்து இவங்களுடைய அப்பா வந்து வாத்தியார், இவங்களுடைய அம்மாவோட அப்பாவும் வந்து ஹெட்மாஸ்டரு, அதுபோல் அப்பாவுடைய அம்மா அப்பாவும் அவரும் வாத்தியார். இவங்க எல்லாமே வந்து ஜீன்லேயே வந்து அந்த அரசாங்க வேலையில் இருந்த குடும்பம். இவங்க சித்தப்பா வந்து ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. இப்படி இந்த ஜீனில் இருக்கிற அந்த ஜீனில் எல்லாருமே வந்து அதுபோல் அரசாங்க வேலையில் இருக்கிறாங்க. இவங்களுக்கும் அந்த எண்ணங்கள் வந்திருக்குன்னு சொல்ல வரேன். அந்த ஜீனில் என்ன இருக்குதோ அது வந்து இவங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்ல வரேன். இப்போ எனக்கு நல்லா சம்பாதிச்சாலும் எனக்கு வந்து அதில் பெருசாக திருப்தி இல்லை, எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்னு ஆசை அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ இப்போ நடக்கிற நேரம் அவங்க ஜாதகத்தில் அதுக்கான கொடுப்பனை இருக்குதான்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஜீன்லேயே அந்த அமைப்பு இருக்குது. நம்ம அந்த சூரியனோட கர்மான்னு சொன்ன பாருங்க, அஸ்வினி, ஆயில்யம், அந்த குரு லக்னம் வந்து தனுசு லக்னம். அந்த தனுசு லக்னத்துக்கே அரசாங்க வேலைக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறோம். அதுபோல் வந்து லக்னாதிபதி குரு அப்படின்னு போது விருச்சிகத்தில் இருக்கார். நம்ம அரசாங்க வேலையை சொல்கிற ராசின்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட வீடு, சந்திரனோட வீடு, செவ்வாயோட வீடு, ப்ளஸ் வந்து குருவோட தனுசு, இந்த வீடுகள்லாம் அரசாங்க வேலையை சொல்லணும்னு பொதுவாக வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் விதி.
அப்போ லக்னமே தனுசுல இருக்குது. லக்னாதிபதி குரு வந்து டிஎன்ஏ ஜோதிடப்படி அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ அந்த கொடுப்பனை அவங்களுக்கு இருக்குது. அப்போ பத்தாம் இடத்தை பார்க்குறோம். ஆறாம் இடம் பத்தாம் இடம். ஆறாம் இடத்த அதிபதி இங்கே நீசமாயிட்டார். ஆனால் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் பெற்ற புதன் கூட இருக்கிறதால அவர் அவர் வந்து பெருசாக பாதிப்பை தரமாட்டார். பத்தாம் அதிபதி பத்திலே இருக்கிறார். அது கூட சூரியன் வந்து பத்தாம் இடத்துல திக்பலம். அதுபோல் லக்னத்துக்கு ஒம்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம். ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்துக்கு ஒம்பது பத்து அதில் தர்ம கதிம கர்மாதிபதி லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி இருக்கு. ரெண்டாம் இடத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு. ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துக்கும் இருக்கு. அதுபோல் இந்த அமைப்பு அப்படின்னு பார்த்துக்கும்போது இவங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நடக்கிறது சனி தசையில் சுக்கிர புத்தி, சனி தசையில் சுக்கிர புத்தி இப்பயும் ஆறாம் இடம் தான் வேலை செய்யுது. அடுத்தது வந்து சூரிய புத்தி வரப்போகுது. அதனால் இப்போ வர்ற இந்த குரூப் டூ எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணலாமான்னு கேட்டுருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த வகையில் உங்களுக்கு உண்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் இந்த அமைப்பு இருக்கிறதால இவங்களை முயற்சி பண்ணலாம். இவங்களுக்கு அந்த கொடுப்பனை இருக்குது. நடக்கிற தசா புத்தியும் சுக்கிர புத்தி பத்தாம் இடத்துலேருந்து இருக்குது. அந்த சுக்கிரன் முடிஞ்சிட்டு அடுத்தது சூரியன் வரப்போது, அது பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்குது. அவரே ஒன்பதாம் அதிபதி அப்படின்றதால அவர் வேலையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். இவங்களுக்கு நல்ல நாலேஜ், மூணு டிகிரி படிச்சிருக்காங்க. இப்போ ஒரு அறுபத்தஞ்சாயிரரூவா கிட்ட சம்பளத்தில் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அரசாங்க வேலைக்கு போகிறதுக்கு தான் ஆசை அப்படின்றதால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தசாபதி சம்மதிக்குது, உங்கள் ஜாதகத்தில் அந்த கொடுப்பனை இருக்குது, ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் நாம். இப்போ அரசாங்க வேலைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி சந்திரன், அந்த அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி பூசம் விசாகம் சதயம் இந்த நட்சத்திரங்களை ஏதாவது ஒன்று சப்போர்ட் பண்ணணும். அது இல்லாமல் பத்தாம் இடம் பன்னெண்டாம் இடத்துக்குரிய பத்தாம் இடம் வந்து ஒன்பதாம் இடத்துக்குரிய தொடர்பாகணும். இப்படி தொடர்பாகும்போது அதுவும் வந்து அந்த பத்தாம் இடம் ஒன்பதாம் பன்னெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம்ன்றது அரசு வேலையை தரக்கூடிய இடம். ஏன்னா பன்னெண்டாம் இடம் சூரியனோட கர்மா, ஒன்பதாம் இடம் ராகுவோட கர்மா. அதனால் அதுபோல் பத்தாம் இடம் குருவோட தொடர்பானாலும் அவங்களுக்கும் அரசு வேலைக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ பத்து பன்னெண்டு ஒன்று இல்லை பத்து ஒம்பது ஒன்று இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சிறப்பான வாய்ப்பாக இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பெல்லாம் இவங்களுக்கு அரசாங்க வேலையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் அந்த ஒம்பது பத்து அமைப்பு தர்ம கர்மாதிபதி யோகம் நம்ம பாரம்பரிய ஜோதிடப்படியும் இருக்குது, நம்ம டிஎன்ஏ ஜோதிடப்படியும் இந்த ஜாதகத்தில் கொடுப்பனை இருக்கிறதால கண்டிப்பாக இதுக்கான நீங்கள் முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணலாம் தான் சொல்கிறோம் நம்ம. அவங்க வந்து எந்த அளவுக்கு அதுக்கான எஃபர்ட் போடுறாங்களோ அதுதான் அவங்களுடைய வளர்ச்சி. எது ஒன்றுமே இதில் கிடச்சிரும் அப்படின்னு கிடையாதுங்க. அவங்க வந்து இந்த ஜாதகத்தில் நூறு பர்சன்ட் அதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜாதகம் பிறந்த காலகட்டத்தில் எத்தனையோ லட்சம் ஜாதகம் பிறந்திருக்கலாம். எல்லாருக்கும் அது போல் கிடைக்குமானா அவங்கவுங்க எந்த அளவுக்கு அந்தந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. அதனால் இவங்களுக்கு இப்போ நடக்கிற நேரம் வந்து நேரமும் சரி கொடுப்பனையும் வந்து அதுக்கு சாதகமாக இருக்கிறதால இப்போ ட்ரை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இப்படி உங்கள் ஜாதகத்துலேயே அந்த கொடுப்பனை ஃபஸ்ட்டு இருக்குதான்னு பாருங்கள். அரசு வேலைக்கான கொடுப்பனை இருக்குதான்னு பாருங்கள்.
ஒரு போன வாரம் பார்த்த ஜாதகம், அவங்க வந்து மருத்துவத்துக்காக எக்ஸாம் எழுதிருக்கிறாங்க. அவங்க ட்ர மூணு வருஷமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பார்க்க வரும்போது அவங்க மருத்துவத்துக்கான கொடுப்பனையே அந்த ஜாதகத்தில் இல்லைங்க. கொடுப்பனே இல்லாமல் அவங்க அதுக்கப்புறம் ஜாதகம் பார்க்க, இவங்க மருத்துவத்துக்கு நாங்கள் மூணு வருஷமாக ட்ரை பண்ணுறோம், எதுவும் பெருசாக மார்க் வரல, நாங்கள் வேறு துறைக்கு எந்த துறைக்கு போகலான்னு கேட்குறாங்க. இதை முன்னாடியே செஞ்சுருக்கலாம். அவங்க ஜாதகத்தில் அந்த மருத்துவத்துறைக்கான கொடுப்பனையே இல்லை. அப்போ நம்மளுக்கு நம்ம எந்த ஒரு ஜாபுக்கு போனாலும், உத்தியோகம் எடுக்கணுனாலும், தொழில் எடுக்கணுனாலும் அதுக்கான கொடுப்பனை நம்ம ஜாதகத்தில் இருக்குதான்னு பார்த்து அது சம்மந்தப்பட்டதை படிக்கிறது, அது சம்மந்தப்பட்டதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்படியே நீங்கள் ஒவ்வொரு ஜாதகத்தையும் பாருங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். ரொம்ப எளிமையான விதிகள் தான் இருக்குது. எல்லாமே எளிமையான விதிகள் தான், விதிகளோடு தான் இருக்கும். ஒவ்வொரு அரசா அரசாங்க வேலை, கவர்மெண்ட் ஜாபுக்கு நிறையா வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. அப்புறம் மருத்துவத்துக்குன்னு நிறையா வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் திரும்ப சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.